ஃபர்ஸ்ட் எழுத்து நம்ம பார்த்தோமா? கவனிச்சுக்கிட்டே இரு. கிளாஸ் முடிகிற வரைக்கும் பாரு. எப்ப நான் இப்படி சொல்றேனோ அப்ப நீ ஸ்டாப் பண்ணிக்க, ஓகேவா? கா கா.
மிஸ் மூஞ்சி கேட்டே நான்
இது எழுத்து. இது என்னது?
எழுத்து.
எழுத்து. எழுத்துக்கு பக்கத்துல மொத்தம் எத்தனை எழுத்து நம்ம கத்துக்க போறோம்னு சொன்னோம்? 13.
13.
எழுத்துக்கு பக்கத்துல ஒரு கோடு போட்டா ஆ சவுண்டு. என்ன சவுண்டு?
ஆ.
முன்னாடி இழுத்து விட்டா ஈ சவுண்டு. ஈ சொல்லுங்க.
ஈ.
ஈ. பின்னாடி இழுத்து விட்டா என்ன?
ஈ.
இங்க அப்படி கொக்கி போட்டோம்னா ஊ. ஊ சவுண்டு.
உ.
இப்படி போட்டோம்னா ஊ சவுண்டு. சொல்லுங்க ஊ. இது ரூ. ரூ. இப்ப கானா இக்கு பிளஸ் ரூ க்ரூ.
க்ரு.
சானா இச்சு பிளஸ் ரூ ச்ரு. பானா இப்பு பிளஸ் ரூ ப்ரு அப்படின்னு சொல்லி வரும். ப்ரு. ஒரு கொம்பு மட்டும் போட்டோம்னா எழுத்து மேல ஏ சொல்லு.
ஏ.
ரெண்டு கொம்பு போட்டா ஐ.
ஐ.
ஒரு கோடு போட்டு ஒரு கொம்பு போட்டா ஓ.
ஓ.
ஒரு கோடு போட்டு ரெண்டு கொம்பு போட்டா ஔ.
ஔ.
மேல புள்ளி வச்சா அம்.
அம்.
சைடுல ரெண்டு புள்ளி வச்சா அஹ.
அஹ.
இந்த எழுத்துக்கு மேம் எழுத போறேன், கவனிக்கிறீங்களா? ஜி எழுதுறேன், கவனிங்க. சொல்லுங்க. கா.
கா.
இது ஒரு கலர்ல எழுதி இருக்கணும், இது ஒரு கலர்ல எழுதி இருக்கணும். இந்த இடத்த மட்டும் வேற கலர்ல எழுதிக்கணும். நீங்க எழுதும் போது எழுதணும். ப்ளூ கலர்ல விட்டுட்டு வேற கலர்ல எழுதணும். அடுத்து இந்த இடத்தை இப்படி எழுதிடணும். இந்த இடத்த கலர்ல எழுதணும். இந்த இடத்த இந்த நான் டிக்கன் பண்றேன், புரியுதா? கி சொல்லுங்க.
கி. கி.
இப்ப என்ன சொல்லணும்? கி.
கி.
கி
கி.
சொல்லுங்க. கி.
கி.
அடுத்து கு.
கு.
கு. இந்த இடத்த திக்கன் பண்ணணும். எந்த இடத்த? இந்த இடத்த. அடுத்து சொல்லுப்பா, பேசாதப்பா. கூ. கூ.
கு.
கிரு.
கிரு.
கிரு. கிரு.
கிரு.
அடுத்து கே.
கே.
எல்லாத்துலயுமே கோடு போடணும். போடலைன்னு நினைக்க கூடாது, போடணும்.
Yes miss.
கை.
கை.
இந்த கைக்கு வந்து அர்த்தம் என்னன்னா வாமிட்னு அர்த்தம்.
மிஸ்.
வாமிட்னு அர்த்தம் கை.
கை இல்லையா மிஸ்?
அடுத்து கோ.
நோட்டு கோ.
கௌ.
கௌ.
கம்.
கம்.
कह.
1, 1, दो, तीन, चार, पाँच, छः, सात, आठ, नौ, 10, 11, 12, 13.
एक, दो, तीन, चार, पाँच, छः, सात, आठ, नौ, 10, 11, 12, 13.
13 எழுத்துக்கள் எல்லா இதுலேயுமே நீங்கள் எழுத கற்றுக்கணும். தன்யவாத்.